அதாவது அவங்க ஒரு கட்சியினுடைய கருத்தை அவங்க சொல்றாங்க.
எப்படி நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற வகையில் தொண்டர்களும் சரி, கழக தொண்டர்களும் சரி, பொதுமக்களும் சரி, பிஜேபி கூட்டணி ஒரு விரும்பக்கூடாது, பிஜேபி எந்த காலத்திலும் வந்து கூட்டணி சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்ற வகையில் ஒட்டுமொத்த பட்டாசு வெடிச்சுதான் யாராவது வரலாறு உண்டா?
ஆனா எங்க கட்சியினுடைய கருத்து வந்து தொண்டர்கள், பொதுமக்கள் அவர்கள் வந்து ஒரு விரும்பாத ஒரு கூட்டணி என்பது பாஜக வந்து கூட்டணியில் இருக்கக்கூடாது என்பது. திரு அண்ணாமலை வந்து அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து எங்களுடைய முன்னோடிகளை வந்து விமர்சனம் செய்யும் போது அது குறித்து வந்து எந்தவித
பிஜேபி கழட்டி விட்டோம்னா, ஒரு கட்சியை கழட்டி விட்டோம்னா தமிழ்நாடு முழுவதும் கட்சி தொண்டர்கள் வந்து பட்டாசு வெடிச்சாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து இந்த பிஜேபி தேவையில்லை எங்களுடைய கூட்டணி இல்லைன்றது அந்த மனநிலை தான் காட்டுது.
ஒரு கண்டனம் வந்து கடுமையான கண்டனம் வந்து நாங்கள் தெரிவித்த நிலையில பாரதிய ஜனதா மேலிடம் பொறுத்தவரை வந்து அது குறித்து எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்காத ஒரு நிலையிலும், அது மட்டும் இல்லாமல் அது ஊக்கப்படுத்துகின்ற விதமாகத்தான் வந்து ஒவ்வொரு தொண்டர்களும் வந்து அதே போன்று பொதுமக்களும் உணர்ந்திருக்கிற நிலையில இனிமேலும் வந்து இந்த கூட்டணியில நம்ம வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எனவே அந்த மனநிலை, தொண்டருடைய மனநிலை, பொதுமக்களுடைய மனநிலை பிரதிபலிக்கின்ற வகையில் தான் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் தலைமை கழகத்தில் இதே புரட்சியாளர் எம்ஜிஆர் மாளிகையில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு ஒருமனதாக ஒரு முடிவெடுக்கப்பட்டது. அதாவது பிஜேபியோடு எந்த காலத்திலும், இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை, எந்த காலத்திலும் இல்லை, எப்படி நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற வகையில் தொண்டர்களும் பட்டாசு வெடிச்சுதான் யாராவது வரலாறு உண்டா?
எனவே வந்து கூட்டணி வந்து தேவையில்லை என்ற அடிப்படையில வந்து ஒட்டுமொத்தமா வந்து தொண்டர்கள் பொதுமக்களுடைய அந்த விருப்பத்திற்கு ஏற்பதான் வந்து இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் வந்து அந்த முடிவு எடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது.
பிஜேபி கழட்டி விட்டோம்னா, ஒரு கட்சியை கழட்டி விட்டோம்னா தமிழ்நாடு முழுவதும் கட்சி தொண்டர்கள் வந்து பட்டாசு வெடிச்சாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து இந்த பிஜேபி தேவையில்லை எங்களுடைய கூட்டணி இல்லைன்றது அந்த மனநிலை தான் காட்டுது. எனவே அந்த மனநிலை, தொண்டருடைய மனநிலை, பொதுமக்களுடைய மனநிலை பிரதிபலிக்கின்ற வகையில் தான் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் தலைமை கழகத்தில் இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு ஒருமனதாக ஒரு முடிவெடுக்கப்பட்டது. அதாவது பிஜேபியோடு எந்த காலத்திலும், இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை, எந்த காலத்திலும் இல்லை என்ற ஒரு தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது கட்சியில. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது தமிழ்நாடு முழுவதும் அன்னைக்கு கட்சி தொண்டர்களும் சரி பொதுமக்களும் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். எனவே எங்களுடைய நிலைப்பாடை பொறுத்தவரை பிஜேபிக்கு உண்டான கதவு சாத்தப்பட்டு விட்டது. அவங்க திறந்து வச்சுக்கலாம், பிஜேபிக்கு வந்து வரக்கூடாது என்ற அடிப்படையில் நாங்கள் சாத்திட்டோம் கதவை. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடும் கூட.
ஒருவேளை அண்ணாமலை மேல நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அந்த கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல முன்ன வச்ச கால பின்ன வைக்கிற மாதிரி இல்ல. ஓகே.
ஐயா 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 விஜய்.